என்னுடைய சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. ஒரு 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 கிழமை தாக்கு பிடிக்கலாம், அதுக்கு பிறகு ஊர் ஞாபகம் ஏதோ ஒரு இடத்துல வந்துடும். இப்போ இந்த இன்ஜினை பார்த்தா உங்களுக்கு யாழ்தேவி இன்ஜின் மாதிரி தெரியும். ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, கனடாவில் இருந்து கொண்டு நீங்கள் யூஎஸ்க்கு எல்லா யூடியூபர்ஸும் கஷ்டப்படுற அதே கஷ்டம்தான் எனக்கும். தமிழாக்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சொந்த வாகனங்களில் வர்ற சந்தர்ப்பம் கிடைச்சா அப்படி சொந்த வாகனங்களில் வராதீங்க, பார்க் பண்ணுறதுக்கு செட்டியாக கஷ்டப்பட வேணும். <laughs> கண்டிப்பாக யாழ்தேவி வந்து கனடா தயாரித்த இன்ஜின் தான் யாழ்தேவி என்ற பெயரில் யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் ஓடுது. தமிழாக்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மீண்டும் Rajeevan கனடா Toronto வில் இருந்து. இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து CN டவரை பார்க்க போகிறோம். அதுக்காக டவருக்கு மேலே எல்லாம் போய் பார்க்க இயலாது, அதுக்குரிய நேரம் காலம் அமையவில்லை. CN டவரை கீழே இருந்து பார்க்க போகிறோம். இந்த பாருங்க தெரியுது மேலே. CN டவருக்கு டிக்கெட் எல்லாம் எடுத்து மேலே எல்லாம் போய் பார்க்கணும். கனடா வந்து முதல்ல செஞ்ச வேலை அதுதான். மேலே இருந்து பார்க்குற அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. டவர் எக்ஸ்பீரியன்ஸ் மேலே இருந்து பார்க்க எனக்கு அவ்வளவு பெருசாக இன்ட்ரெஸ்டாக இருக்க இல்லை. இது வந்து டவுன் டவுன் Toronto வில், அதாவது கனடாண்டு தலைநகரம் என்று சொன்னால் ஒட்டோவான்னு சொல்லுவாங்க, அதில் Toronto, அதில் ஒரு மெயின் சிட்டி தான் இந்த டவுன் டவுன். அப்படியேப்பட்ட மெயின் சிட்டியில் தான் இந்த CN tower இருக்குது. சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து போகிற ஒரு இடம். இந்த கீழே இந்த அக்யூரியம் வந்து, இந்த ரிப்பிள்ஸ் அக்யூரியம் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல தான் திறந்திருந்தவங்க. நாங்களும் இந்த அக்யூரியத்துக்கு உள்ளே போயிருந்தோம். இங்கே ஒவ்வொன்றுக்குமே டிக்கெட் எடுக்க வேணும், போக வேணும், பார்க்க வேணும். இப்போ நீங்கள் வேறு நாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருந்தா இங்கே வரைக்குள்ள என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இந்த அக்யூரியத்துக்கும் CN டவருக்கும் மேலே ஏறுறதுக்கு உரிய டிக்கெட்டை வந்து ஒண்டா எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் விலையில தருவாங்க. கட்டிடங்கள் கூட இருக்கிறபடியாக வெயில், நல்ல வெயில் வெளிச்சமாக இருந்தும் கூட இந்த இடங்கள் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அதுக்காக மழைக்குரிய நாள் இல்லை, பாருங்க நல்லா வெளிச்சமாக இருக்குது.
இங்கால இருக்கிற இடம் ரயில்வே மியூசியம். யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் என்னட்ட கேட்ட கேள்வி, ஏன் கனடா விட்டு வந்தீங்க, நாங்கள் எல்லாரும் இங்கே இருந்து அங்கே போகிறோம், நீங்கள் ஏன் கனடா விட்டு வந்தீங்கன்னு சொல்லி. கனடாவை வெறுத்து நான் கனடா விட்டு போக இல்லை. எனக்கு கனடா பிடிக்கும், அதை விட யாழ்ப்பாணம் பிடிக்கும். அதே மாதிரி இங்கே வந்ததுக்கு பிறகும் நிறைய பேர் கேட்டாங்க, யாழ்ப்பாணம் எப்படி, யாழ்ப்பாணம் எப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாருமே நீங்கள் என்ன யோசிப்பீங்க, பின்னாடிக்கு ஊரில் போய் செட்டில் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி தானே யோசிப்பீங்க. நான் அதை ஒரு கொஞ்சம் முன்னுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன், அவ்வளவுதான். இந்த மியூசியம் பார்க்க இருக்கிறோம். கனடா தயாரித்த ட்ரெயின்கள், இன்ஜின்கள் இங்கே இருக்குது. அதை இப்போ காட்டிக்கொள்கிறேன்னு பாருங்கள். இந்த மியூசியம் ரயில்வே மியூசியம் என்று சொல்லுவாங்க. அதாவது சிஎன் டவருக்கு கீழேயே இருக்குது. நீங்கள் எப்படியுமே சிஎன் டவரை பார்க்க வரும்போது இதை நீங்கள் பார்ப்பீங்க. பழைய அந்த காலத்தில் கனடா தயாரித்த இன்ஜின்கள். இப்போ இந்த இன்ஜினை பார்த்தா உங்களுக்கு யாழ்தேவி இன்ஜின் மாதிரி தெரியும். <laughs> கண்டிப்பாக யாழ்தேவி வந்து கனடா தயாரித்த இன்ஜின் தான் யாழ்தேவி என்ற பெயரில் யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் ஓடுது. நீங்கள் அந்த ட்ரெயின் இன்ஜினில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் எங்கேயாவது தேடி எடுத்தால் அதை கொண்டு வந்து இதில் இணைக்க பார்க்குறேன். அந்த இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் CA என்று சொல்லி சிகப்பு கலரில் அடிச்சிருக்கும். அந்த இன்ஜின் வந்து கனடா பொம்பாடியரில் தயாரிக்கப்பட்ட இன்ஜின். அப்போ அந்த காலத்தில் கனடாவில் தயாரிக்கப்பட்ட இன்ஜினை தான் இலங்கையில் கொண்டு போய் வச்சு பாவிச்சவங்க. ஆனால் இப்போ வார சில யாழ் ராணி என்ற இன்ஜின் எல்லாம் வந்து பார்த்தால் சைனாவில் தயாரிக்கப்பட்டிருக்கு, ஜப்பானில் தயாரிக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு ஒரு நாடுகளில் தயாரித்த இன்ஜினை வந்து இப்போ பாவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ முதலாவது யாழ் தேவி கனடா தயாரித்த இன்ஜின். இப்போ தான் இப்போ காலையில் என்றபடியாக இங்கே கொஞ்சம் இப்போ சன நெரிசல் கொஞ்சம் குறைவென்று சொல்லலாம், மக்கள் கூட்டம் குறைவென்று சொல்லலாம். ஆனால் இன்னும் டைம் போக போக இப்போ காலையில் வந்து ஒரு 9:30 10 மணி. சொந்த வாகனங்களில் வர்ற சந்தர்ப்பம் கிடைச்சா அப்படி சொந்த வாகனங்களில் வராதீங்க. பார்க் பண்ணுறதுக்கு சிட்டியாக கஷ்டப்பட வேணும். முடிஞ்சால் டாக்ஸியில் வாங்க. இப்போ நீங்கள் வேறு நாடுகள் இங்கே வரைக்குள்ளே ஸ்காபரோ மார்க்கம் பகுதியிலிருந்து உங்களோட சொந்தக்காரர் வந்து இங்கே கூட்டிக் கொண்டு வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கும் ட்ரை பண்ணி டாக்ஸியில் வர பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இங்கே பார்க்கிங் இருக்குது, அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்ஸ் இப்போ கீழே இருக்குது. சில நேரத்தில் பார்க்கிங் இருக்காது, அதாவது அவைலபிளாக இருக்காது. பார்க்கிங் இருந்தாலும் நீங்கள் வரைக்கும் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்கும், அதை கவனிச்சு கொள்ளுங்க. மணத்தியாலத்துக்கு அதாவது $20 அந்த அளவு கூட பார்க்கிங் ரேட் போகுது இந்த இடத்துல. இப்போ இந்த CN tower பகுதிக்கு நீங்கள் வர வேணும், பார்க்க வேணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அரை நாள் போதும். ஆனால் சிட்டிக்குள்ளே வந்துட்டீங்கள் என்று சொன்னால் எப்படி என்று சொன்னால் ஒரு நாளாவது வேணும். ஏண்டா சில சில விஷயங்கள் இங்கே இருக்கிற இடங்கள் இருக்குது, பார்த்து கொண்டு போக, இங்கே இருக்கிற கட்டிடங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போக உங்களுக்கு அப்படி ஒரு நேரம் போகும். முதல்ல சொன்னான் டாக்ஸியில் வரலாம்னு சொல்லி, அப்படி இல்லாட்டி சப்வேல வாங்க. சப்வே என்று நான் சொல்கிறது இப்போ மெட்ரோ என்று சொல்லுவாங்க தானே, அதில் வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சீப்பாக முடியும், அதிக அளவு பண செலவு இருக்காது. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஸ்காப்ரோ மார்க்கம் பகுதியிலிருந்து வர்றதா இருந்தால் உங்களுக்கு அது வந்து இலகுவாக இருக்கும். இப்போ ஏற்கனவே இத்தாலி ரோமில் வீடியோக்கள் போட்டிருந்தேன் நான். இந்த வெளிநாட்டு வீடியோக்கள் என்று சொன்னால் உங்களோட வரவேற்புகள் வந்து குறையுது. அது ஏனென்று தெரியலை, உங்களுக்கு வெளிநாடை பிடிக்கலையா அல்லது என்னென்று தெரியலை. இப்போ என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர், இப்போ நான் உள்ளே போய் பார்க்கலாம் தானே யார் யார் வீடியோக்கள் பார்க்குறாங்கன்னு சொல்லி. கூடுதலாக வந்து இந்தியாவிலேருந்து பார்க்குறாக்கள், இலங்கை, லண்டன்லேருந்து பார்க்குறாக்கள் கூட, கோல் பண்ணி கதைச்சாக்களும் கூட. அதே மாதிரி ஜெர்மன், கனடாவில் இருந்து ஒரு கணிசமான ஆட்கள் தான் பார்க்குறாங்கன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் சொல்லுது. எனக்கு அதை பற்றி தெரியல. அந்த ரிப்போர்ட்டின் படி என்னென்ன இடங்கள்ல இருந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும், டிவியில் பார்க்குறாக்கள் கூட. எனக்கு வந்து வியூஸ் வந்து டிவியில் பார்க்குறாக்கள் கூட. அப்போ டிவியில் பார்க்குறாக்கள் கூட என்றதால் நான் வந்து வீடியோவை கொஞ்சம் கவனமாக எடுக்கிறேன்னு சொன்னால், நான் வீடியோக்களை வந்து ஆக ஆட்டி அசைச்சு எடுக்கக்குள்ள டிவியில் பார்க்குற ஆட்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேணும் என்று சொன்னால் தயவு செய்து சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் பேசினா மட்டும்தான் ஏதாவது மாற்றங்களை திருத்தங்களை செய்ய முடியும். இந்த பாருங்கள், இதுவும் ஒரு பழைய இன்ஜின். எனக்கு இந்த இன்ஜினை பார்த்த உடனேயே, சில சில இன்ஜினை பார்த்த உடனே உண்மையாகவே யாழ்ப்பாணம் யாழ்தேவி தான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ யாழ்ப்பாணத்தில் யாழ்தேவியில் போய் ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ண வேணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சிகள் பண்ணான், முடியலை. ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கிட்ட போயிட்டு டிக்கெட் எல்லாம் புக் பண்ணலாம்னு பார்த்துட்டு நேரம் போதாதபடி. அப்போ குறிப்பாக வந்து நான் போயிருக்க அந்த யாழ் ராணி அந்த ட்ரெயின் தான் வருமென்று சொன்னவங்க. அப்போ யாழ் ராணி ட்ரெயின் வந்து அது வேறு நாடு தயாரித்தது, கனடா தயாரித்தது இல்லை. அந்த பழைய யாழ்தேவி இன்ஜினை உங்களுக்கு காட்டணும்னு பார்த்து பார்ப்போம். இப்போ திருப்பி யாழ்ப்பாணம் போய்க்க அந்த சந்தர்ப்பம் கிடைச்சா யாழ்ப்பாணத்துல இருந்து கே சிறைக்கு முறுக்கா போயிட்டு வரலாம் தானே. டவருக்கு கீழேயே போய் நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம், ஆன்லைன்லையும் எடுக்கலாம். டவருக்கு பக்கத்தில் இங்கால இருக்கிற இந்த ரோஜர்ஸ் சென்டர்ன்னு சொல்கிறது, இந்த ரோஜர்ஸ் சென்டர் சில பேர் வந்து ஸ்கைடோம்னு சொல்லுவாங்க. இதுகளில் முக்கியமான இவெண்ட்டுகள் நடக்கும், ஸ்போர்ட்ஸுகள் கூடுதலாக நடக்கிறது. இந்த பாருங்க, இதில் ஒரு பழைய இன்ஜின் இருக்கும், அந்த காலத்து ஆதி காலத்து நான் நினைக்கிறேன். இதுதான் அந்த ஒரிஜினல் புகை இரதமோ. இதில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அது என்ன டைம்னு தெரியல.
கனடாவிலையும் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ ப்ளூ மவுண்டன் சொல்லி சொல்கிற ஒரு இடம், இங்கே இருந்து ஒரு 1 hour driving பண்ணி போக வேணும். அங்கே கூடுதலாக வந்து அந்த ஸ்கீயிங் அதுகள் செய்வாங்க, பனியில் சறுக்கிறது, அப்படி பல இடங்கள் இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றையும் இந்த முறை கவர் பண்ண இயலாது. ஏன்னு சொன்னால் குளிர் துவங்கிட்டுது. இப்போ பாருங்க, மோஸ்ட்லி ஆக்கள் இங்கே ஸ்வெட்டரோட இருக்கிறாங்க. நான் மட்டும்தான் டிஷர்ட்டோட திரியிறேன். ஸ்வெட்டர் வந்து போட்டிருக்காங்க. இப்படி அது இருந்தால் போல ஒரு குளிர் ஒன்று குளிரும், அதில் சில சமயம் காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் விண்டர் துவங்கைக்குள்ள சில சில வருத்தங்கள், இந்த ஃப்ளூ அதுகள் வாரது வழமை இங்கே. இப்போ விண்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் துவங்கி கொண்டு வருது. இத்தாலியிலிருந்து அதே விளையாட்டு தான், டவரை பிடிக்கிற மாதிரி எல்லாம் ஒரு ஆக்ஷன் ஒன்று இங்கே போய் கொண்டிருக்கும். நானே நிறைய நாளைக்கு பிறகுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் வீடியோவுக்காக. பிள்ளைகளோட வந்து பார்த்துட்டு போனதோடு சரி. இந்த ஏரியாவுக்குள்ளே இப்போ நான் நினைக்கிறேன், நானும் ஒய்ஃபும் டவருக்கு போயிருந்தாங்க 10 வருஷத்துக்கு முதல்ல. பிள்ளைகள் வந்து டவர் பார்க்கல, அக்யூரியம் போயிருந்தவங்க. ஏன்னா டவர் ஏற்கனவே பார்த்து எங்களுக்கு அவ்வளவு பெருசாக, அதனால தான் நான் அந்த புர்ஜ் கலீஃபாவுக்கு மேலே ஏற விட்டது காரணம் அதுதான். டவர் வந்து அவ்வளவு மேலேருந்து பார்க்க கட்டிடங்களாக இருந்தது. அப்போ அதுக்குரிய டிக்கெட்டுண்ட ப்ரைஸும் அதில் நின்று பார்க்கக்கூடிய இதுகளும் அவ்வளவு எங்களுக்கு சரி வரையில. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சில யூடியூப் வீடியோக்களை பாருங்கள். ஏற்கனவே டவர் எடுத்திருந்த ஆட்கள் போட்டிருக்கிற வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்கள் அதை செய்யலாம். CN டவருக்கு முன்னுக்கு நின்றே சொல்கிறேன், மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு தெரியும். அப்போ பார்த்துட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டு போகிறதால வீடியோஸ் வந்து அடுத்த முறை நான் போஸ்ட் பண்ணும்போது உங்களோட ஸ்க்ரீனுக்கு வேற போயிடும். அப்போ என்னுடைய வீடியோக்கள் வந்து தவறவிடப்பட்டு கொண்டே போயிடும். அதை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே சமயத்தில் கனடாவில் நீங்கள் ஏதாவது இடங்களை பார்க்க வேணும்னு சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸ் வாயிலாக சொன்னீங்கன்னு சொன்னால் நான் இருக்கிற அடுத்த ஒரு கிழமைக்குள்ளே ஏதாவது வீடியோக்கள் இங்கிருந்து போட பார்க்குறேன். வெயில் வந்து, அதாவது சூரியன் அங்கே நிற்கிறபடியாக இங்கேருந்து எடுக்கிற வியூக்கள் வந்து அவ்வளவு பெருசாக கிளியர் இல்லாமல் இருக்குது. கேமராவை கொஞ்சம் இப்படி இப்படி திருப்ப திருப்பத்தான் வியூக்கள் வந்து நல்லா வருது. அக்யூரியத்திலையும் நிறைய அரிய வகையான கடல் வாழ் உயிரினங்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்காக நான் டொரண்டோல நின்று கொண்டு அப்படி சொல்லக்கூடாது. CN டவருக்கு மேலே ஏறி பார்க்குறதுக்கு நீங்கள் அக்யூரியத்துக்கு காசு ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் வேர்த்தாக இருக்கும். குறிப்பாக சின்ன பிள்ளைகள் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்குமே இடம் இல்லை. டிக்கெட்டின் விலை உண்மையாக மறந்துட்டு நினைக்கிறேன், 20 தொடக்கம் 22 டாலர்ஸாக இருக்க வேணும் கனடியன் டாலர்ஸ். அப்போ உங்களுக்கு உண்மையாகவே இப்போ உங்களுக்குமே அது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்ல பெரிய பெரிய அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் வந்து உள்ளே வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு அது ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். இதில் இப்போ வெளியில் உள்ளே போகலைன்றபடி அந்த அதில் டிக்கெட் எடுத்து நீங்கள் உள்ளே போகணும். வெளியில் இருக்கிற ஒன்று ரெண்டு இதுகளை மட்டும் காட்டுறேன் வந்ததுக்காக. இதெல்லாம் சாதாரண மீன்கள் தான். உள்ளே போனீங்கன்னு சொன்னால் பெரிய சாக் இருக்குது. அதாவது எஸ்கலேட்டரில் கீழே போகிற மாதிரி. இப்போ அது வந்து உங்களுக்கு நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும். நிறைய நாள் யாழ்ப்பாணத்தில் நின்றுட்டு வந்து திடீரென்று கனடாவை பார்க்க, கனடாவில் இருக்கிற கட்டிடங்கள் ஒவ்வொரு டைம் பார்க்க எனக்கே வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஆசை ஒன்று வருதுதான்.
Nothing. I meant Toronto. It was like.
இங்கே வந்து இப்போ வின்டரை விட சம்மரில் தான் நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து கூடுதலாக நடக்கிறது. பூக்கண்டுகளை பார்த்தோன்னா யாழ்ப்பாணம் ஞாபகத்துக்கு வருது. எந்த ஒரு வெளிநாட்டுக்கு போனாலும் ஒரு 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 கிழமை தாக்கு பிடிக்கலாம், அதுக்கு பிறகு ஊர் ஞாபகம் ஏதோ ஒரு இடத்துல வந்துடும். அது துபாயாக இருந்தான்னு, இத்தாலி ரோமா இருந்தான்னு, பிரான்ஸாக இருந்தான்னு, கனடாவாக இருந்தான்னு, வந்த உடனே இப்போ ஒரு ஒரு கிழமை ஓகேயாக இருந்தது. பழையபடி எப்படா யாழ்ப்பாணம் போகணுன்ற மாதிரி இருக்குது. இப்போ கனடாவுக்கு நீங்கள் சுற்றுலா வாரதாக இருந்தால், ஐரோப்பிய நாடுகளில் இருந்து கனடாவுக்கு சுற்றுலா வாரதாக இருந்தால் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. கனடாவில் இருந்து கொண்டு நீங்கள் யூஎஸுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு இப்படி பஸ்ஸில் போகலாம். நியூயார்க் பார்க்குறதா இருந்தால் என்னென்னு சொன்னால், நீங்கள் இப்போ டிக்கெட் போடைக்குள்ளே கனடாவுக்கு புறம்பா ஃப்ளைட்டில் இங்கே அமெரிக்காவுக்கு புறம்பான்னு போட தேவையில்லை. பஸ்ஸால் போய்க்க பகலில் நல்ல நிறைய இடங்களை பார்த்து கொண்டு போகலாம். இங்கேருந்து நயாகரா ஃபால்ஸ் போய் அங்கே இருந்து பஸ், அங்கே இருந்து இல்லை, அதில் டிரான்சிட் பண்ணி பஸ் போகும். நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும்.
Yes, and he does all
Metro Toronto convention centre. இப்போ இந்த ஸ்ட்ரீட்டால் போய் அங்கால நடந்து போனால் இன்னும் நிறைய நிறைய கட்டிடங்கள் இருக்குது. இப்படியே கட்டிடங்களை பார்த்து கொண்டே போகலாம். ஆனால் நேரம் வந்து போதாது. அதே சமயத்தில் ஆக உயரமான கட்டிடங்கள்ன்றபடியாக சூரிய வெளிச்சம் வந்து மேலே நின்று கொள்ளும், கீழே வந்து அவ்வளோ வெளிச்சம் கிளாரிட்டியாக இருக்காது. முதல்ல நான் அந்த இடத்துல வீடியோ எடுக்கக்குள்ளே தான் எனக்கு நடந்தது. அப்புறம் அதில் இருந்து எடுத்து பார்த்துட்டு சரி வராமல் தான் திருப்பி உங்கள்கிட்ட இன்ட்ரோ ஆரம்பித்தேன். அந்த வீடியோ ஆரம்பித்தது இதில் வச்சு தான் ஆரம்பித்து இப்படியே நடந்து அங்கே வரைக்கும் போயிருந்தேன் நான். வெளிச்சம் காணாது.
அதாவது நான் இத்தாலிய மாதிரி டொரண்டோவையும் சொல்லட்டு சொல்லட்டு வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்கலாம். எதை எடுக்கிறது எதை விடுறதுன்று தான் எனக்கும் தெரியல. எல்லாத்துக்கும் முதல்ல உங்களுக்கு எது பிடிக்கும் என்று கண்டுபிடிச்சு அப்படி ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லா யூடியூபர்ஸும் கஷ்டப்படுற அதே கஷ்டம்தான் எனக்கும். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. தமிழாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் கூட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். சந்திக்கலாம், பாய்.